பிரதமர் மோடியையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் வாக்கு திருடர்கள் என கூறி அவர்களின் உருவ பொம்மையை கட்டி வைத்து தர்ம அடி கொடுத்ததோடு அதனை தீ வைத்தும் எரித்து உள்ளனர். வட மாநிலத்தில் பாஜகவிற்கு எதிராக மக்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் தற்போது ஒரு படி மேலே சென்று மோடியையும் அமித்ஷாவையும் நடுரோட்டில் இழுத்து வைத்து அடித்து உள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபடுகிறது, அதோடு இவிஎம் மெஷின் மூலம் வாக்குகளை மாற்றிக்கொள்கிறது என பல குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் நிலையில் தற்போது எஸ்ஐஆர் என்ற புது திட்டம் மூலமாகவும் வாக்குகளை திருடி வருகின்றனர் என பல்வேறு தரப்பினரும் எதிர்க்கட்சிகளும் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றனர். ஏனெனில் வட மாநிலங்களிலும் மக்கள் பாஜக அரசு மீது அதிருப்தியில் தான் இருந்து வருகின்றனர். மக்களின் அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யாமல் இந்த அரசாங்கம் பெரும் முதலாளிகளுக்கான அரசாங்கமாக உள்ளது என்றும், அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, சமையல் எரிவாயு விலை உயர்வு, பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி வரி விதிப்பு என மக்களை வஞ்சிக்கும் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளது என மக்கள் பாஜக அரசாங்கம் மீது அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். ஆனால் கால நிலவரம் இப்படி இருக்கும் சூழலில் தேர்தலில் மட்டும் பாஜக ஜெயித்து விடுகிறது. இந்நிலையில் தான் மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை தன் கைக்குள் போட்டு வைத்துக் கொண்டு வாக்கு திருட்டில் ஈடுபடுகிறது என மக்கள் கொதித்தெழுந்து வாக்கு திருடர்கள் என மோடி மற்றும் அமித்ஷாவின் உருவ பொம்மையை கட்டி வைத்து அடித்து உள்ளனர். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்களும் தேர்தல் நேரங்களில் ஒரு பக்கம் வாக்குகளை திருடும் பாஜக மறுபக்கம் வாக்குக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கி வருகிறது என்றும், பாஜகவினரின் டிஎன்ஏவில் வாக்கு திருட்டு நிறைந்து உள்ளது என்றும், மோடி அமித்ஷாவின் ஆர் எஸ் எஸ் ஆட்சியை அகற்றுவோம் எனவும் சபதமிட்டிருக்கிறார்கள். மேலும் தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு ஆதரவாக இணைந்து செயல்படுகிறது. மோடி அரசு அவர்களுக்காக சட்டத்தில் மாற்றம் செய்து தலைமை தேர்தல் ஆணையரை பாதுகாக்கிறார்கள். நீங்கள் இந்தியாவின் தேர்தல் ஆணையர்கள், மோடியின் தேர்தல் ஆணையர்கள் அல்ல என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த சட்டத்தை மாற்றி உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என உறுதியளித்துள்ளதும் கவனிக்கத்தக்கது.